Praise the Lord. எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அசரியா என்கிற கர்த்தருடைய தாசன் ஆசாவை குறித்து, தேசத்தை குறித்து சொன்ன ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்ன? நீங்களும் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளுடைய கரம் சோர்ந்து போகக்கூடாது. தேவ பிள்ளைகளினுடைய கரம் நெகிழ விடாமல் இருக்கப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளினுடைய கரம் திடன் கொண்டு இருக்க வேண்டும். ஏன் நம்முடைய கரம் திடன் கொண்டு இருக்க வேண்டும்? வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய கிரியைகளுக்கு பலனை அவர் அளிக்கிறவராக இருக்கிறார். பாருங்களேன், அநேக பேருடைய வாழ்க்கையில் கைகள் சோர்ந்து விடுகிறது. அதை நான் இப்படி சொல்லுகிறேன், அவர்களுடைய வாழ்க்கையில் சோர்வுகளுக்கு இடம் கொடுத்து விடுகிறார்கள். செபிக்க முடியாமல், கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க முடியாமல், சபைக்கு வந்து நல்ல ஐக்கியத்திற்குள் இருக்க முடியாமல் சோர்வுக்கு இடம் கொடுக்கிற இடம் கொடுத்தபடியினால் சத்துருவினுடைய கை அங்கே மேலோங்கி விடுகிறது. இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், சத்துருவின் கை மேலோங்க விடாமல் உங்கள் கரத்தை கர்த்தர் பலப்படுத்துவார். உங்கள் கரம் நெகிழ விடாமல் அதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்? உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்க என்னென்ன கிரியை செய்றீங்களோ, இந்த பூமியில ஜெபம் பண்ணுகிறது, கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கிறது, நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பது, எல்லா கிரியைகளுக்கும் இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், பலனை நிச்சயமாய் கர்த்தர் தருவார். பலனை அவர் தருவார். சோர்ந்து போகாதீங்க. கைகள் நெகிழ விடாமல், உங்கள் வாழ்க்கையை நெகிழ விடாமல் இன்னும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார், பலனை தருவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட யாவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.